நாகதோஷம் நீக்கும் கருட பஞ்சமி தினத்தை ஒட்டி உத்தரமேரூர் நாரைமேட்டில் அமைந்துள்ள கல் கருடனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட நாரைமேட்டில் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ளது. இங்கு கல்கருடனுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இதற்கு தினந்தோறும் வழிபாடு நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் இக்கோவிலில் நாகபஞ்சமி நாளில் கருட ஆழ்வாருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருவது இக்கோவிலின் தனி சிறப்பாகும். இந்த நாளில் கருடாழ்வார் வழிபாடு மேற்கொண்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பெருமாளின் வாகனமாகவும் கொடியாகவும் விளங்கும் கருடனுக்கு உகந்த விரதம் ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி என்று அனுஷ்டிக்கப்படுகிறது. கருட பஞ்சமி என்று கருட வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் கனிந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும். கருடனைப் போல பலசாலியாகவும் புத்திமானாகவும் வீரனாகவும் மைந்தர்கள் அமைய அன்னையர்கள் கருட பஞ்சமி என்று விரதம் இருக்கின்றனர். திருமணமான பெண்கள் கருட பஞ்சமி நாளில் கருடனை நினைத்து விரதமிருந்து பூஜை செய்தால் நாகதோஷம் நீங்குவதோடு கருடனைப் போல புத்திமானாகவும் வீரனாகவும் பிள்ளைகள் பிறப்பார்கள் என்பது நம்பிக்கை. கருட பஞ்சமியில் பெண்கள் விரதமிருந்து கருட பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடலாம். வீட்டில் பூஜை அறையில் கருடரையும் நாகராஜரையும் எண்ணி வழிபடலாம். புற்று கோவிலுக்கு சென்று புற்றுக்கு பால் ஊற்றி வழிபடலாம். பெருமாள் கோவில்களில் உள்ள கருடாழ்வார் சன்னதியில் நெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம். அன்றைய தினம் நோன்பு இருந்து கௌரி அம்மனை நாகவடிவில் ஆராதிக்க வேண்டும். கருட பகவானுக்கு பூஜை செய்து தேங்காய் உடைத்து பழம் வெற்றிலை பாக்குடன் நெய்வேத்தியம் செய்வது மிகுந்த பலனை தரும் என்பது ஐதீகம். அதன்படி கல்கருடன் ஆலயத்தில் நடைபெற்ற கருட பஞ்சமி மகோத்சவ விழாவில் உத்தரமேரூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்களுக்கு அறுசுவை உணவுகள் வழங்கப்பட்டன.